ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி tnpsc. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆடியோ ரிவிஷனாக எந்த சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்தில் இருக்கக்கூடிய Inm, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற லெசனுடைய பார்ட் ஒன் செஷன் தான் பார்க்குறோம். Full and full story based தான். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நியூவாக பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இடையில இடையில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் இயர்ஸாக இருக்கட்டும், ஷார்ட்கட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபுல்லாக கேளுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நமக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே வந்து நம்மளை வந்து அதிகாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த கிழக்கிந்திய கம்பெனியை முதல்ல எதிர்த்தது யார் அப்படின்னா, திருநெல்வேலி பகுதி நெற்கட்டும் சேவலை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த பூலித்தேவர் தான். ஸோ இந்த பாளையக்காரர்கள் போர் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில், அதாவது பதினெட்டு ஜீரோ ஆறு வேலூர் புரட்சிக்கு கொண்டு போனதே இந்த பாளையக்காரர்கள் போர் தான். ஸோ பாளையம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாம் அல்லது ஒரு சிற்றரசு அப்படின்னு சொல்லுவாங்க. பாளையக்காரர்கள்னா யார் அப்படின்னா, இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு குறுநில அரசு. ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டுற ஒரு சின்ன அரசு தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாளையக்காரர்கள் அவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாரங்கல்ல சேர்ந்த பிரதாபருத்ரன் அப்படிங்கிற காகதிய அரசர் தான் பாளையக்காரர்கள் அப்படிங்கிற முறையை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பார். ஸோ தமிழ்நாட்டில் யாருப்பா கொண்டு வந்தது அப்படின்னா, பதினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை நாயக்கராக விஸ்வநாத நாயக்கர் பதவியேற்றிருப்பார். அவருடைய அமைச்சர் யாருன்னா அரியநாதர். அவருடைய உதவியால் தான் தமிழ்நாட்டில் இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிற முறையே வந்து அறிமுகமாயிருக்கும். ஸோ பரம்பரையாக பாளையங்கள் மொத்தம் எத்தனை பாளையங்கள் இருக்குன்னு தெரியுங்களா? எழுபத்தி இரண்டு பாளையங்கள். எத்தனை பாளையம் இருக்குது? எழுபத்தி இரண்டு பாளையங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து பாளையங்கள்லேயே ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா கிழக்கு பாளையமும் மேற்கு பாளையமும் தான். ஸோ இந்த பாளையக்காரர்கள் காவல் காக்கிறதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னென்னா படிக்காவல் அல்லது அரசு காவல். சரிங்களா? அந்த கிழக்கு பாளையம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் வருதுன்னு பாருங்கள். சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ கிழக்கு பாளையங்கள்னால் என்னது? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பாளையம் அப்படின்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர், இது மேற்கு பாளையங்கள். சரிங்களா? இந்த பாளையங்கள் மட்டும்தான் ரொம்ப முக்கியமான பாளையங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாளையக்காரர்கள் போர் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் புரட்சிக்கு காரணமாக இருக்குது. அந்த வேலூர் புரட்சி தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த பெருங்கலகத்துக்கு காரணமாக இருக்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கிழக்கிந்திய கம்பெனியை முதல்ல எதிர்த்ததுன்னு யாருன்னு நம்ம சொன்னோம்? திருநெல்வேலியை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த நெற்கட்டும் சேவலை ஆட்சி செஞ்ச பூலித்தேவர் தான்.
ஸோ இந்த பூலித்தேவருடைய புரட்சி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு, அதாவது பதினேழு ஐம்பத்தஞ்சிலேருந்து பதினேழு அறுபத்தேழு வரைக்கும். ஸோ இந்த பூலித்தேவரை அடக்கிறதுக்காக கர்னல் ஹெரான் அப்படிங்கிறவர் தலைமையில் ஒரு படை வருது. எப்போ? மார்ச் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பதினேழு ஐம்பத்தஞ்சில் ஆற்காடு நவாப் அவருடைய தம்பி மாபுஸ்கான் அப்படிங்கிறவரை கூட்டிக்கிட்டு திருநெல்வேலிக்கு வர்றாங்க. திருநெல்வேலிக்கு வரணும்னு அங்கேருந்து கிளம்புனவங்க ஃபஸ்ட்டு வந்து மதுரையை வீழ்த்துறாங்க. இப்போ மதுரை வந்து கர்னல் ஹெரான் மாபுஸ்கான்களுடைய கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ ஹெரான் வந்து பூலித்தேவரை அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு அந்த உத்தரவும் வந்துருச்சு, கம்பெனி கொடுத்துட்டாங்க. ஹெரான் வந்து அடுத்து இப்போ திருநெல்வேலி நோக்கி போகணும். ஆனால் ஸோ மேற்கு பாளையங்களில் மிகுந்த செல்வாக்காக இருக்கிறவர் புலித்தேவர் அப்படிங்கிற விஷயம் ஹெரானுக்கு தெரிய வருது. உடனே ஹெரான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ போனோன்னா பீரங்கி படையெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், படை வீரர்களுக்கு சம்பளம் இருக்குது, ஸோ போனோன்னா எப்படின்னு தோத்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா போகாமல் மறுபடியும் மதுரைக்கே பின்னாடி வர்றாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனி ஹெரானை கூப்பிட்டு நிரந்தரமாக பணி நீக்கம் பண்ணிடுறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா, ஸோ ஹெரான் இந்த மாதிரி எதிர்க்கிறதுக்கு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது ஸோ வந்து நம்ம பூலித்தேவர் என்ன பண்ணுறாரு, சரி நமக்குன்னு ஒரு படையை திரட்டணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வருது. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆற்காடு நவாபுக்கு எதிரியாக இருக்கிறது யாருன்னா நவாப் சந்தா சாஹிப். அவருடைய முகவர்கள் மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படின்றவங்க எங்கே இருக்காங்க? மதுரை திருநெல்வேலியில் இருக்காங்க. மதுரை திருநெல்வேலியில் பொறுப்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய இவங்களை கூப்பிட்றாரு. ஸோ இந்த மாதிரி நம்மெல்லாம் நட்பாக இருப்போம், நம்ம கம்பெனியை எதிர்க்கணும், நவாபை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க புலித்தேவருக்கு. புலித்தேவருடைய ஏற்படுத்துகிற ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துகிறாரு. அதில் சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இது மட்டும் இணையலை. ஸோ இவங்கெல்லாம் வந்து இல்லை நாங்கள் ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமாக தான் இருப்போம், அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சியெலாம் புலித்தேவரோட ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி ஆங்கிலேயர்களுக்கு இந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை மன்னர்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஓகே, இவங்களும் இணையில சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சியும் வரலன்ட்டாங்க. ராமநாதபுரம், புதுக்கோட்டையும் ஆல்ரெடி நாங்கள் ஆங்கிலேய அரசு கப்பம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரமாட்டேங்கிறாங்க. ஸோ புலித்தேவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து ஒரு உதவி வெளியிருந்து ஒரு உதவி இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அப்போ ஹைதர் அலியோட உதவி கிடைச்சா நல்லாயிருக்கும்னு அவர் எதிர்பார்க்கும் போது ஹைதர் அலியும் சரி பிரெஞ்சுக்காரர்களும் புலித்தேவருக்கு உதவி செய்ய முடியல. காரணம் என்னென்னா அவங்க அங்கே வேறு பொருளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதனால் அவங்களால இங்கே வந்து புலித்தேவருக்கு உதவி செய்ய முடியாமல் போகுது.
சரிங்களா? இப்போ என்ன அடுத்து நடக்குதுன்னா, முக்கியமான போர் ஒரு போர் நடக்குது. அதுக்கு பேர் தான் களக்காடு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூலித்தேவருக்கும் மாபுஸ்கானுக்கும் இடையில நடக்குது. எந்த இடத்துல? களக்காட்டில். ஸோ இந்த மாபுஸ்கான் என்ன பண்ணுறாருன்னா, கம்பெனி கொடுத்த ஒரு ஆயிரம் சிப்பாய்கள், அதோட நவாபு கொடுத்த அறநூறு சிப்பாய்களை எடுத்துக்கிட்டு கர்நாடகாவிலேருந்து குதிரை காலாட்படைகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு களக்காட்டுக்கு வர்றார். ஆனால் களக்காட்டுக்கு மாபுஸ்கான் வர்றதுக்கு முன்னாடியே யார் வர்றா? பூலித்தேவர் வந்துடுறாரு. எப்படி வர்றாரு தெரியுங்களா? திருவிதாங்கூருடைய இரண்டாயிரம் படை வீரர்களோட பூலித்தேவர் வர்றாரு களக்காட்டில். களக்காட்டில் அவர் அதுக்கு முன்னாடி நிற்கிறத பார்த்துட்டு ஸோ சண்டை நடக்குது. போர் நடக்கும்போது மாபுஸ்கான் தோத்துடுறாரு, பூலித்தேவர் வந்து ஜெயிச்சிடுறாரு. சரிங்களா? ஸோ பூலித்தேவர் அடக்க நினச்சி மாபுஸ்கான் வந்ததும் தோல்வியில் முடியவே கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து ஒருத்தர் அனுப்புகிறாங்க. அவர் யார் அப்படின்னா யூசுப் கான் அல்லது கான் சாஹிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மத மாற்றத்துக்கு முன்னாடி, சாரி மத மாற்றத்துக்கு முன்னாடி அவர் பேர் மருதநாயகம். யூசுப் கான் அல்லது கான் சாஹிப்னு அப்புறம் அழைக்கப்படுறாரு. மொத்தமாக மூணு பேர், மூணுமே ஒரே ஒருத்தர் தான். யூசுப் கான், கான் சாஹிப், மருதநாயகம் அப்படின்னாலும் மூணு பேருனாலும் ஒருத்தர் தான், பேர் தான் வேறு. சரிங்களா? இவரை கம்பெனி அனுப்புகிறாங்க, போயிட்டு நீ புலித்தேவரை அடக்கணும் அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறாரு, திருச்சியிலேருந்து வெடிபொருள் பீரங்கிலாம் வரட்டும், வந்தோன்னே நான் புலித்தேவரை தா தாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. இவருக்கு திருச்சியிலேருந்து எப்போ வெடிபொருள் கிடைக்குது அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில், செப்டம்பர் பதினேழு அறுபதில் இவருக்கு பீரங்கி படை கிடைக்குது. கிடைச்ச பின்னாடி என்ன பண்ணுறாரு, நெற்கட்டும் சேவலில் தாக்குதல் நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அது நீடிக்குது. யூசுப் கான் கட்டுப்பாட்டுக்குள்ளே நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர், எந்தெந்த பிளேஸு? நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர், இந்த மூணு பிளேஸுமே அவர் கண்ட்ரோலுக்குள்ளே வருது. எப்போ வருது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறில், பதினேழு அறுபத்தி ஒன்று மே பதினாறு, அறுபத்தொன்று இங்கிட்ட அப்படியே திருப்பி போட்டால் பதினாறு. அப்போ தான் வந்து என்ன ஆகுது, யூசுப் கான் கண்ட்ரோலுக்குள்ளே இந்த நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் வருது. ஸோ இதெல்லாம் கண்ட்ரோலுக்குள்ளே போகவே திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த பகுதிகளெலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்களுடைய உதவியும் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம பேசாமல் கம்பெனியோட ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கம்பெனிக்கு ஆதரவாக அவங்கெல்லாம் மாறிடுறாங்க. எந்தெந்த பகுதி? திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை. ஸோ இந்த பாளையங்களில் ஏதாவது ஒரு அஞ்சாறு பாளையங்கள் நம்ம கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு, ஸோ வந்து எந்த பாளையம் வந்து கம்பெனிக்கு ஆதரவாக மாறுச்சு யூசுப் கான் கண்ட்ரோலுக்குள்ளே வரும்போது அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த பாளையங்கள் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ கம்பெனிக்கு முறையாக தகவல் தரல, பாளையக்காரர்களோட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ யூசுப் கானை தூக்கில் போடுறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில், பதினேழு அறுபத்தி நாலில். சரிங்களா? இப்போ என்ன ஆகுதுன்னா யூசுப் கான் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கேட்டோம். நா நாடிழந்த நிலையில் தான் புலித்தேவர் இருக்கிறார். ஸோ நெற்கட்டும் சேவலை அவர் திருப்பி வந்து கைப்பற்றுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அமையுது. பதினேழு அறுபத்தி நாலில் திருப்பி வந்து கைப்பற்றுறாரு. ஸோ திருப்பி ஒரு மூணு வருஷம் ஆட்சி போயிட்டுருக்கு. கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவர் வர்றார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் புலித்தேவரை தோற்கடிக்கிறார். பதினேழு அறுபத்தேழு கேப்டன் கேம்பல் வர்றாரு. சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, புலித்தேவர் தோற்று போயிடுறாரு. ஸோ அங்கேருந்து அவர்கிட்ட தப்பிச்சுட்டு போகிற புலித்தேவர் வந்து காலமாயிடுறாரு அடுத்து. ரைட்டா? அடுத்து ஒண்டி வீரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காங்க. இந்த ஒண்டி வீரன் யார் அப்படின்னா பூலித்தேவருடைய படைப்பிரிவு ஒன்றுக்கு தலைமையேற்றுட்டு இருந்தவர் தான். கம்பெனிக்கு ரொம்ப சேதம் ஏற்படுத்தினவர். ஸோ எதிரி கோட்டையில் நுழைந்து பல தலைகளை கொய்தவர் இவர் நமக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு பூலித்தேவர் வந்து ஒண்டி வீரனை புகழ்ந்திருக்காரு. சரிங்களா? இதோடு வந்து என்ன முடியுது அப்படின்னா ஸோ பூலித்தேவருடைய புரட்சி முடியுது. ஸோ இந்த புரட்சியில் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு தலைவர்கள் பார்த்த பின்னாடியும் அவங்க அந்த ஏரியாவில் நம்ம என்னென்ன இயர்ஸ் பார்த்தோம் அதை மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கர்னல் ஹெரான் ஃபஸ்ட்டு படையெடுத்து வந்தது மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்ததாக வந்து யூசுப் கானுக்கு பீரங்கி படை எப்போ கிடச்சிச்சு? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது செப்டம்பர் மாதம். ஸோ யூசுப் கான் கட்டுக்குள்ளே நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த மூணு பகுதிகளும் எப்போ வந்தது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறு. ஸோ யூசுப் கானை தூக்கிலிட்டது எப்போது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில். ஸோ கேப்டன் கேம்பல் எப்போ வந்து புலித்தேவரை தோற்கடிச்சார்? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வேலுநாச்சியார். ஸோ வேலுநாச்சியார் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெண்ணரசி இல்லைங்களா? ஸோ இவங்களுடைய டைம் பீரியட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? பதினேழு முப்பதுலேருந்து பதினேழு தொண்ணூத்தாறு. இந்த வேலுநாச்சியார் யாருடைய பொண்ணு அப்படின்னா ராமநாதபுரம் செல்லமுத்து மன்னனுக்கும் செல்லமுத்து சேதுபதிக்கும் சக்கந்தி முத்தாத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா பேர். செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாளுக்கு ஒரே பெண் வாரிசு, ஆண்மகனே கிடையாது, ஒரே பெண் வாரிசு தான் வேலுநாச்சியார். ஸோ இவங்க வந்து ஒரே பெண் குழந்தை அப்படிங்கிறனால எல்லாமே கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம், வில்வித்தை இப்படி எல்லாமே கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும் தெரியுமா?
ஆங்கிலம், தமிழ், பிரெஞ்சு, உருது இந்த நாலு மொழியும் தெரியும். ஆங்கிலம், தமிழ், பிரெஞ்சு, உருது. ஸோ இவங்களுக்கு பதினாறு வயசில் தான் வந்து சிவகங்கை மன்னன் முத்து வடுகநாதருடைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும், அதுதான் வெள்ளச்சி நாச்சியார். சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னா ஆற்காடு நவாப் முகமது அலியும் அவரோட சேர்ந்து லெப்டினன்டல் கர்னல் பான்ஜோர் ரெண்டு பேர், யார்? ஆற்காடு நவாபும் கர்னல் பான்ஜோரும் சேர்ந்துக்கிட்டு காளையார் கோயிலில் முத்து வடுகநாதரை கொன்றுறாங்க. ஸோ வந்து முத்து வடுகநாதர் இறந்து போகவே வேலுநாச்சியார் மகளோ மகளை கூட்டிக்கிட்டு திண்டுக்கல் பக்கத்தில் விருப்பாச்சி பாளையக்காரரான கோபாலநாயக்கர் அப்படிங்கிற அவங்களுடைய அரவணைப்பில் எட்டு வருஷம் வாழ்கிறாங்க. ஸோ தலைமறைவாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பிரிட்டிஷ் படையை எதிர்க்கணும், திருப்பி சிவகங்கையை காளையார் கோயிலை கைப்பற்றணும். ஸோ அதுக்காக அவங்க வந்து ஒரு எட்டு வருஷ காலம் திண்டுக்கல் கோபாலநாயக்கருடைய அரவணைப்பில் திண்டுக்கல் கோட்டையில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அமைச்சர் தாண்டவராயனுடைய உதவியால் ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. ஸோ இவங்களுக்கு உருது மொழி தெரியுங்கிறனால உருதுலேயும் அவங்க வந்து எழுத சொல்கிறாங்க. ஐயாயிரம் குதிரைப்படை, ஐயாயிரம் காலாட்படை வேணும். ஸோ இந்த மாதிரி நான் கம்பெனியை எதிர்க்கணும், எனக்கு இந்த மாதிரி பிணக்குகள் கம்பெனியோடு இருக்குது, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார் ஹைதர் அலிக்கிட்ட கேட்குறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நமக்கு இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும். எப்படின்னு பாருங்கள், ஹைதர் அலியா திப்பு சுல்தானா தெரியலையே, அந்த நேரம் அந்த டைமில் அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்க மாட்டோம். அப்படிங்கும்போது எப்படின்னா முகம்மது ஆற்காடு நவாபு முகமது அலி தானே, அந்த அலியை எதிர்க்க அலியவே வந்து உதவி தேடினாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஆற்காடு நவாபு முகமது அலியை எதிர்க்கிறதுக்கு ஹைதர் அலி அவருடைய உதவியை நாச்சியார் நாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி எழுதுகிறாங்க, கடிதம் எழுதுகிறாங்க. ஸோ க கடிதத்தை பார்த்துட்டு ஹைதர் அலியும் ஓகே திண்ட வந்து உடனே அப்படின்னு கூப்பிட்டு திண்டுக்கல் படை தளபதி சையதை கூப்பிட்றாரு. உங்களுக்கு நமக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் படை தளபதி சையதை கூப்பிட்டு உதவி செய்ய உத்தரவு கொடுக்குறாரு. ஸோ உடனே அவங்களுக்கு எல்லாமே இப்போ கிடைக்கிது. கிடைச்சி தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேலுநாச்சியார் வந்து ஸோ வந்து போயிட்டு நம்ம இப்போ காளையார் கோயிலை ஃபஸ்ட்டு தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிவகங்கையை கைப்பற்றுவாங்க. ஃபஸ்ட்டு காளையார் கோயிலை போய் கைப்பற்றுவாங்க. காளையார் கோயிலை கைப்பற்ற போகும்போதே வந்து என்ன ஆகும்னா அங்கே கைப்பற்றி முடித்த பின்னாடி சிவகங்கைக்கு வரப்போகும்போது தான் குயிலி அப்படிங்கிறவங்க வந்து பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையை தாங்கினவங்க பேர் குயிலி. அந்த உடையாள் அப்படிங்கிற பெண்கள் படைப்பிரிவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் உள்ளே போயிட்டு சிக்னல் தரேன், தந்த பின்னாடி நீங்கள் எல்லோரும் வாங்க, நாம் வந்து இவங்களை கம்பெனியை வந்து எதிர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆயுத கிடங்குக்குள்ளே போய் ஸோ எண்ணெயை ஊற்றிக்கிட்டு தனக்கு தானே நெருப்பு வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்கை மொத்தமாகவே கொளுத்திடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து அவங்களுடைய தியாகத்தின் விளைவால் தான் வேலுநாச்சியாரால் ஸோ என்ன பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கோட்டை அவங்களுடைய காளையார் கோயிலே ஆகட்டும் சிவகங்கை ஆகட்டும் மறுபடியும் கைப்பற்ற முடிஞ்சது. சரிங்களா? இதில் மருது சகோதரர்கள் அப்படிங்கிறவங்க தான் படைத்தளபதிகளாக, வேலுநாச்சியாருடைய படைத்தளபதிகளாக இருப்பாங்க. பெரிய மருது, சின்ன மருது அப்படிங்கிறது. அமைச்சர் யார்? தாண்டவராயன். இதில் இன்னொன்று ஒரு ஒரு ஆள் வருவாங்க, உடையாள் அப்படிங்கிறது ஒரு மேய்த்தல் தொழில் புரியக்கூடிய ஒரு பெண்ணு. ஸோ அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு வேலுநாச்சியார் பற்றி தகவல் கேட்கும் போது அந்த பெண் சொல்ல மறுக்கவே அந்த பெண்ணை கொன்னுருவாங்க பிரிட்டிஷ். ஸோ அந்த பெண்ணுக்காக, அந்த உடையாளுங்கிற மேய்த்தல் தொழில் புரிகிற பெண்ணுக்காக நடுகல் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நடுகல்ல போகிற வழியில் வந்து வேலுநாச்சியார் தன்னுடைய தாலியை கழட்டி அதில் போட்டுட்டு போனதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தான் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வேலுநாச்சியாரோட டைம் பீரியடில் நடந்திருக்கும். ஸோ தொண்ணூற்றி ஆறில் அவங்க இறந்துருப்பாங்க. சரிங்களா? இவங்க இறந்ததுக்கு பின்னாடி ஸோ சிவகங்கை யார் ஆட்சி செஞ்சுருப்பாங்கன்னா பெரிய மருது, சின்ன மருது, மருது சகோதரர்கள் தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சரி, இதோட வந்து வேலுநாச்சியார் முடியுது. அப்போ வேலுநாச்சியார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறக்கிறாங்க, நாற்பத்தி ஆறில் கல்யாணமாகுது, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில். ஸோ இது உங்களுக்கு சொல்லலை, சொல்ல மறந்துட்டேன், சாரி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் ஆற்காடு நவாபும் பாஞ்சோரும் காளையார் கோயிலை தாக்கியிருப்பாங்க, முத்து வடுகநாதரை கொன்னுருப்பாங்க. சரிங்களா? அடுத்து அங்கிட்டு ஒரு எட்டு வருஷம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் காளையார் கோயிலையும் சிவகங்கையும் வேலுநாச்சியார் கைப்பற்றியிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சது யார்? ஹைதர் அலி. அடுத்து திண்டுக்கல் கோபால நாயக்கர். இவங்கெல்லாம் தான் உதவி செஞ்சுருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து வேலுநாச்சியாரை பற்றின செக்மெண்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கோபால நாயக்கர் அப்படின்னு சொன்னோமா, அவர் யார் அப்படின்னா விருப்பாட்சி பாளையக்காரர், திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர். சரிங்களா? இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் யார் யாரெல்லாம் இருந்தா அப்படின்னா கோபால நாயக்கர் இருக்கார், மணப்பாறை லட்சுமி நாயக்கர் இருக்கார், தேவதானம்பட்டி பூஜை நாயக்கர் இருக்கார். மூணு பேர் இருக்காங்க. திண்டுக்கல் கூட்டமைப்புடைய தலைவர் கோபால நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தேவதானம்பட்டி பூஜை நாயக்கர், இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கோபால நாயக்கர் என்ன பண்ணுறாருன்னா கோயம்புத்தூரை மையமாக வச்சு பிரிட்டிஷை எதிர்க்கிறார். ஸோ கோபால கோபாலர் என்ன பண்ணுறாருன்னா கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவரோட சேர்ந்துக்கிட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக கடும் போர் புரிகிறார். சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் பிரிட்டிஷ் படை வந்து இவரை தோக்கடிச்சிடும், ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இதோட இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் அடுத்தடுத்து வர தலைவர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.